Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் Anganwadi Results 2025 பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் இந்த டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் மேலும் பல மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அது எந்தெந்த மாவட்டம் வந்திருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி மற்றவங்களுக்கெல்லாம் எப்போ வரும் எல்லாமே உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். உங்கள் மாவட்டம் உள்ளதா இல்லையான்னு இந்த வீடியோவில் வந்து பற்றில லிஸ்ட் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஏற்கனவே எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கு, இப்போ புதிதாக எந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கு, எல்லா டீட்டெயில்ஸுமே நான் சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். இது மாதிரி அங்கன்வாடி அப்டேட்ஸு, ஊராட்சி செயலாளர் அப்டேட்ஸு, இந்த மாதிரி பல தமிழக அரசு அறிவிக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Jobs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். நாம் ஏற்கனவே ஒரு 14 மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னு நாம் சொல்லியிருந்தோம். புதிதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாவட்டத்துக்கு வந்திருக்கு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க 3 மாவட்டத்துக்கு வந்திருக்கு. ஆனால் எந்த தாலுக்கான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. மாவட்டம் சொல்கிறீங்க ஓகே, ஆனால் எந்த தாலுக்கான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஸோ தாலுக்கா சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாம் லிஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி வராதிங்க எப்போ வரும்னு நம்ம வந்து பதிலாக சொல்லிடுறோம். இந்த 17 லிஸ்ட்டு 14 + 3 17 மாவட்டத்தை தவிர மீதி உள்ளவங்களுக்கு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பரில். இப்போ டிசம்பர் ஃபஸ்ட் வீக் போயிட்டுக்கு இந்த 3 மாவட்டத்துக்கு வந்திருக்கு. செகண்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மாவட்டத்துக்கு வரலான்னு தெரியல. ஸோ அப்படியே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 நியூ இயர்க்குள்ள எல்லாத்துக்குமே போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஊராட்சி செயலர் நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ தான் அப்ளிகேஷன் வாங்கினா உடனே இன்டர்வியூ கால் லெட்டர் வச்சுட்டாங்க. அடுத்து நேர்காணல் நடத்தி உடனே போஸ்டிங் போட்டுறாங்க. ஸோ இப்போ எல்லாமே ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. அதனால் அங்கன்வாடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வராதீங்க, கவலைப்பட தேவையில்ல, உங்களுக்கு கூடிய விரைவில் வரும். அதே மாதிரி இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துக்கு வந்திருக்கு. மதுரை எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. பணம் தான் அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படி கிடையாது. மதுரையிலே இன்னும் ஒரு சில பிளாக்லாம் வராது இருக்குது. ஸோ யாருமே நம்ப வேண்டாம். மதுரைக்கு இன்னும் ஃபுல்லாக போட கிடையாது. ரெண்டாவது பணம் கொடுத்து எல்லாம் வாங்கிட்டாங்க அப்படிங்கன்னு யாராவது சொன்னாங்களா நம்பாதீங்க. எதுக்காகவும் பயந்துக்காதீங்க. உங்களுக்கு உங்களுடைய பிளாக்கில் நீங்கள் போய் கேளுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டீட்டெயில்ஸுங்கிறது தெரியும். அடுத்த ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் காட்பாடி தொகுதி ஏற்கனவே வந்துருந்துச்சு. புதுசாக ஏதாவது வந்துருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம், திருச்சியில் முசிறி தாலுக்காவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. இப்படி தாலுக்கா நேம் சொன்னீங்கன்னா நாமளும் வீடியோ போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரிப்ட் நிறைய பேர்த்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. ராணிப்பேட்டை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை, இதெல்லாம் லாஸ்ட் மந்த்லேயே வந்துருச்சு. அடுத்து ஒன்று பாருங்கள், சிவகங்கை மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி, தென்காசி. தென்காசியில் வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா கடையநல்லூருங்கிற தொகுதிக்கு வந்திருக்கு. ஏற்கனவே கடையங்கிற தொகுதிக்கு வந்துருந்துச்சு, இப்போ கடையநல்லூர் வந்திருக்கு. அடுத்து ராமநாதபுரம். புதிதாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்குன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அடுத்து ஒன்று திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அடுத்து ஒன்று கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. புதிதாக கள்ளக்குறிச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த 3 மாவட்டத்துக்கு வந்திருக்கு. எந்த தாலுகான்னு தெரியல, நம்மளுடைய சப்ஸ்கிரிப்பர் எந்த தாலுகான்னு குறிப்பிடல. அதனால உங்களுடைய பிளாகை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கங்க. இல்லைன்னா வெயிட் பண்ணுங்க, 1 வீக் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது லெட்டர் வருதான்னு பாருங்க. இல்லைன்னா உங்களுடைய பிளாக்கை நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். சரி, வேற ஏதாவது தாலுக்காவாக இருக்கட்டும், இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய தாலுக்கா வேற ஏதாவது புதிய பிளாக் வந்திருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது புதிய மாவட்டத்துக்கு வந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Jobs சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.